ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பூசணிக்காய் எரிசேரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து கோயிலெல்லாம் அந்த அன்னதானம் கொடுக்கும் போதெல்லாம் எங்கள் ஊர் சைட்லலாம் வைப்பாங்க. கஞ்சியும் வச்சு இந்த மாதிரி பூசணிக்காய் எரிசேரி வைப்பாங்க. நம்ம இப்போ அதை வீட்டில் எப்படி சிம்பிளாக ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து கொண்டக்கடலை இதுக்கு தேவைப்படும். நீங்கள் வந்து வெள்ளை அல்லது கருப்பு கொண்டக்கடலை எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு 5லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக, தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதை எடுத்துக்கோங்க அரைக்கிறதுக்கு. அப்புறம் பூடு வந்து ஒரு 4லேருந்து 5 பல் பூடு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பல் பூடுனால 4 எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்ல மிளகு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால கொஞ்சம் கூடுதலாக இருந்த மாதிரி இருக்கும். நல்ல மிளகு கொஞ்சம் கூடுதலாக இந்த குழம்புக்கு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இப்போ நம்ம இதை ரொம்ப நைஸான பேஸ்ட்டில் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் முக்கால் பதம் அளவுக்கு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான கொண்டக்கடலை வந்து நான் வந்து ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதை மாதிரி தனியாக வேக வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ இதை வந்து ஒன் பாட் ரெசிபி போல் ஃபுல்லாகவே குக்கர்லேயே வைக்கிறதுனா கூட வைக்கலாம். நம்ம இப்போ தாளித்து சேர்க்குறதா எல்லாமே சேர்த்து கடலையும் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் அல்லது ஒரு 3 விசில் மொத்த குழம்புமே நம்ம குக்கரில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு ரொம்ப நிறைய வேணும் அப்படின்னு இல்லை. இப்போ எண்ணெய் சூடானோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பூசணிக்காய் வந்து குக்கரில் சேர்த்து இப்போ ஒன் பாட் சலாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பூசணிக்காயில் வந்து தொலி வந்து எடுக்க வேண்டாம். இப்போ தொலியோடு இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து அதனால் தொலியை எடுக்கலை. இப்போ உங்களுக்கு தொலி பிடிக்காத, தொலி தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஓப்பனில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது தொலியை எடுத்துகிட்டு வேக வைங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயில் சேர்த்துடலாம். இதை மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாட்டே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு குழம்பு ரெடியான பிறகு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ லைட்டாக ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். கொஞ்சம் கொதித்து வேக ஆரம்பிச்ச அப்புறம் நம்ம மற்ற மசாலாலாம் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ பூசணிக்காய் வந்து நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சுட்டு நம்ம இந்த டைமில் வந்து உப்பு மசாலாலாம் சேர்த்து கொடுத்துடலாம்.
இப்போ உப்பு சேர்க்கும்போது பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கடலை வேக வைக்கும்போது அதில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் பார்த்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்த்து கொடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் வரமிளகாய் பொடி. நீங்கள் வந்து நம்ம நல்ல மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாலாம் நல்லா அந்த காயில் சேரட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு மசாலா வந்து நம்ம பூசணிக்காயில் வந்து நல்லா செட் ஆகிட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருந்த கடலை இதில் சேர்த்துடலாம். கடலை வந்து உங்கள் ஆப்ஷன் தான், உங்களுக்கு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். வெள்ளை கருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு திக்னஸ் பார்த்துக்கோங்க, எந்த அளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ரொம்ப திக்காயிடக்கூடாது, கொஞ்சம் குழம்பு பதத்தில் இருந்தால் தான் நல்லா இருக்கும் எடுத்து வச்சு சாப்பிடும்போது. இப்போ இதில் இன்னுமே நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி கூட சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு கூட தண்ணி சேர்த்து கொடுத்துடலாம். சேர்த்து கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். உப்பெல்லாம் நம்ம சேர்த்து கொடுத்தாச்சு, கரெக்டான பதத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிறகு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பூசணிக்காய் எரிசேரி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு பாருங்க. இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லை இன்னும் திக்காக வேணும்னா கூட நீங்கள் செய்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து பூசணிக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம வந்து மொந்த வாழைக்காய்னு சொல்லுவோம். இப்போ இது கூட வந்து நம்ம மொந்த வாழைக்காய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பீஸ் கிடந்துனா நல்லா இருக்கும். அது வந்து தொலியை வந்து அதுவுமே இருத்தி எடுக்காம கொஞ்சம் லேசாக எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ குவான்டிட்டி கம்மியாக வச்சதுனால அது வாழைக்காய் எதுவும் சேர்க்கல. வாழைக்காயும் சேர்த்து வச்சா சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.